அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் சொல்ல போகிறது வந்து செய்வினை பாதிப்பிலேருந்து எப்படி மீளலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிற விஷயத்த நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிற மாதிரி கேளுங்க. செய்வினை பாதிப்பு, செய்வினை பாதிப்பு, செய்வினை பாதிப்பு. ஃபஸ்ட்டு அது இருக்கா இல்லைன்றதே ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி செக் பண்ணுறீங்கன்னே புரியல. செய்வினை பாதிப்பு எத்தவனே செய்வினை பாதிப்பு, உங்களுக்கு முடக்கம் வந்துச்சுன்னா செய்வினை பாதிப்பு அப்படின்ட்டு நேராகவே அதிலே போய் வீந்துடுற மாதிரியே பேசுவீங்க. ஃபோன் காலில் வரும்போது நான் இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன், அத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அது எடுக்கிறதெல்லாம் கரெக்டாக எடுத்தால் பல ஆயிரம் ரூபாய் தான் அது செலவே ஆகும். லட்ச ரூபாலாம் போயிட்டு கொடுக்குறதெல்லாம் தெரிய தேவையே இல்லை. ஃபஸ்ட்டு செய்வினியை வந்து தப்பாக எடுத்துட்டாங்கன்னா ஆளே கவுத்துரும். இத்தனை வாட்டி எடுத்தேன், பத்து வாட்டி எடுத்தேன், பதினஞ்சு வாட்டி எடுத்தேன், ஏன்னா பேட்டரியாக அவங்க உடம்பு பைத்தியக்காரத்தனமாக பேசுவாங்க. ஃபஸ்ட்டு நேரம் சரியில்லைனாவே பெரிய ஆபத்தாகும். ஒத்த ரூபாய்க்கு ஒத்த ரூபாய் காசே இல்லாதவங்களுக்கு இன்னொருத்தவங்க எதுக்கு உங்களுக்கு செய்வினை வைக்கணும்? ஃபஸ்ட்டு ஏதோ ஏதோ பேசணும் கடமைக்கெல்லாம் பேசின்னு இருக்கக்கூடாது. உங்களுக்கு விளக்கம் தான் கொடுத்துன்னுக்குறேன். என்னத்த செலவு பண்ணிட்டீங்க? செய்வினை பாதிப்புனா என்னது? எல்லாருக்குமே எல்லாருமே வச்சிடலாமா அப்படின்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தில் நேர காலம் எப்படி இருக்குது, யாரோட தசா புத்தி இருக்குது, அது பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, என்ன என்ன நிலைமையில் இருக்குன்றது ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும். ஒரு ஒரு ஜாதகத்தில் பத்து பதினஞ்சு மா நாட்கள் வருஷம்லாம் இருப்பாங்க ஆளுங்கள்லாம். ஒம்பது நவகிரகம் நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் நம்ம ஒரு மனுஷனோட ஆயுள் காலம். அதை அப்படியே டிவைட் பண்ணுங்கள் ஒம்பது பேருக்கு. சுக்கிரனுக்கு வந்து இருபது, ராகுக்கு வந்து பதினெட்டு, அந்த மாதிரி கணக்கெல்லாம் வரும். ஓகேங்களா? சூரியனுக்கு ஆறு, அந்த மாதிரிலாம் வரும். அப்படியே டிவைட் பண்ணால் ஒரு மனுஷனோட ஆயுள் காலம் நூற்றி இருபது வருஷம். அந்த நூற்றி இருபது வருஷம் அவங்க ஒம்பது பேரை தாண்டி தான் எல்லாருமே பழைக்க முடியும், வாழவும் முடியும். அது இல்லாமல் எத்ததுக்கெல்லாம் செய்வினை வச்சிட்டேன், லட்சம் லட்சமாக செலவு பண்ணிட்டேன், கோடி கோடியாக செலவு பண்ணிட்டேன், அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து நடைமுறையில் வந்து சரியா அப்படின்னு தெரியாது. இப்போ இருக்கிற காலத்தில் வந்து ஏமாறுறதுக்கு எல்லாம் யாருமே கிடையாது. இன்னொருத்தனை ஏமாத்துறதுக்கு வழி இருக்குது, புரியுதுங்களா? அவ்வளோ கோடீஸ்வரம்லாம் யாருமே கிடையாது. அவ்வளோ பணம் கொடுத்து செலவு பண்ணுற மாதிரிலாம் பேசுகிறது வந்து விசிந்திரவாதம். எங்கேயோ செலவு பண்ணிட்டு வந்து இங்கே வந்து கேட்டால் நான் என்ன விளக்கம் கொடுப்பேன்னா எனக்கு தெரியாது. சரி, உங்களோட விதி அப்படி தான் இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வீடியோவே போட்டுக்கிறேன்.
இதில் பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னென்ன ஆகுதுன்னா, எந்திரம் இருக்குது, மந்திரம் இருக்குது. எந்திரமும் மந்திரமும் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வச்சா என்னென்ன பலன் கிடைக்கும், இதுக்கு கட்டணம் உண்டு. நான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, எந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு தரப்படும். குரு காணிக்கையாக ஆயிரத்தொரு ரூபா குரு காணிக்கை. நல்லா வீடியோலேயே சொல்லிடுறேன், நான் எதுக்கு காணிக்கைன்னு கேட்குறேனோ அதுக்கு காணிக்கை. காணிக்கை இல்லாதது காணிக்கை இல்லை. ஒரு ஒரு மாயா மந்திரம் உங்களை தொடர்ந்துக்கினே வருது, தொல்லை பண்ணினே இருக்கிறோம், வாயில் டியூபை போட்டு இழுக்கிறாங்க, சில பூஜையை பண்ணி எடுக்கிறோம், திருப்பி எனக்கு வச்சுனே இருக்கிறாங்க. ஒன்றுமே கவலையாக படாதீங்க. நானும் இதுதான் செஞ்சு கொடுப்பேன். செய்வினை பாதிப்புலேருந்து வந்தாங்கன்னா நான் இந்த எந்திரத்துக்கு நான் முறைப்படியாக காசு வாங்கி அதுக்கு என்ன வழியோ அதை நான் வாங்கிட்டு அவங்களுக்கு பணமாக தருவேன். இதில் என்ன குரு க குருவாக இருந்து இந்த எந்திரமோ மந்திரமோ உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் ஆயிரத்தோரு ரூபா உங்களோட ஆயிரத்தோரு ரூபா நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆயிரத்தோரு ரூபா தான் குரு காணிக்கை. இந்த எந்திரமோ உங்களால் எழுத முடியுதா? ஒரே வாட்டி தான் ஒரு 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 எந்திரத்து மேலே ஒரு வாட்டி தான் கோடே விழணும், ரெண்டாவது வாட்டி கோடு விழக்கூடாது. இதுக்கு கீழே மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தாவே யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களே போய் அடிச்சிடும் அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கே. எங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியுமா? காது வழிகாசு தெரியுமா? அதெல்லாம் வந்து வித்திந்திரவாதம். உங்களுக்கு அதுலேருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிய வரும். செய்வினாவே என்னன்னே தெரியாமல் வந்து எல்லாருமே செய்வினை வச்சிட்டாங்க, செய்வி வச்சிட்டாங்கன்னு பத்து ரூபா செலவு பண்ணாமல் வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கண்டிஷ்டி தான். கண்டிஷ்டி ஆளை குடும்பத்தையே ஒரு வழி பண்ணிடும். அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க யாருனா இருந்தாங்கன்னா என் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி எங்களுக்கு எந்திரம் வேணுங்க ஐயா, எந்திரமோ மந்திரமோ வேணுங்க அப்படின்னு கேளுங்க. ஆயிரத்தோரு ரூபா கட்டணம். அதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு உங்களுக்கு அதோடய ஃபுல் விளக்கம் தருவேன், எந்த நேரத்தில் எழுதணும்னு. உங்கள் குடும்பத்துக்கே யாரும் பண்ண முடியாது. தொழில் நிர்வாகத்தில் அந்த மாதிரி கண்டிஷ்டி அப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் நெருங்காது. இது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். இதில் எத்தனை சக்கரம் வரும் பாருங்கள் இதுக்குள்ளே, ஓகேங்களா? இது வந்து நான் என்னோடய தொழில் ரீதியாக என்னோடய கஸ்டமருக்கு கொடுத்துனுக்குது. ஃபோன் காலில் வந்து அதுக்கு ஓய்வே இல்லை, இந்த செய்வினைக்கு ஓய்வே இல்லாதனால தான் இது டைரெக்டாக இந்த பதிவிலே கொடுத்துட்டேன். நீங்களே வரைஞ்சிக்கோங்க, நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள். எப்போவுமே ஒரு உச்சானம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம நம் பலம் இருந்தால் மட்டும்தான். இன்னொருத்தன் பண்ணி கொடுக்குறான், செஞ்சு கொடுக்குறான்றது அது அப்பால் பட்ட விஷயம். அதில் நிறைய பொருள்லாம் இதில் கலக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் இந்த எந்திரமாக வாங்கி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் தருவேன், ஒளிவு மறைவு இல்லாமல் தருவேன். எந்த கிழமையில் நீங்கள் பண்ணணும், சாயந்தரம் தான் நீங்கள் பண்ணணும் இது அப்படின்லாம் சில டீட்டெயிலாம் தருவேன். எந்திரம் எழுதும்போது மட்டும் ஜாக்கிரதையாக எழுதுங்க, பயம்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்கு தான் பதிவு கொடுக்குறோம். ஏனோ தானோன்னு வீடியோ கேட்டுட்டு ஃபோன் காலில் வந்தீங்கன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. பதிவில் ஓப்பனாக தான் சொல்கிறேன், இது சம்பாதிக்கணுன்றது கிடையாது. நம்பலை நம்ம நம்பலைன்னா, சொல்கிறத நம்பலைன்னா வேறு யார் சொன்னால் தான் நம்புவீங்கன்றது எனக்கு தெரியாது. உங்கள் கையிலே கொடுக்குறேன், வித்தியாசம் பாருங்கள். இந்த மாதிரி பாதிப்புக்கு லட்சனை லட்ச ரூபாய் செலவு பண்ணுறாங்கல்ல, செலவு பண்ணுறீங்க, கொஞ்சம் ரூபா செலவு பண்ணி ஜாதகத்தை போய் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாதிப்பில் இருந்தால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. இது நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மந்திரமோ எந்திரமோ தரேன், நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் குடும்பத்தோட செல்வ செழிப்பாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், எந்த கெட்டது உங்கள் வீட்டை நெருங்காமல் இருக்கும். அனைத்து சுப காரியமும் உங்கள் வீட்டில் நடக்கும். இந்த எந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சொல்கிற சொல்கிற ஆளுங்களுக்கும் மந்திரம் சொல்லும்போது ஒரு தைரியம் வரும். என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.